நான் டாக்டர் கலாவதி, சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் இன்டென்சிவ் கேரில் சீனியர் கன்சல்டண்ட்டாக இருக்கிறேன். ஸோ நாங்கள் அன்றாட பணியில் இருக்கும்போது நம்ம நோயுற்று தீவிர கண்காணிப்பு வேண்டியவங்களை பார்க்குறோம். இதில் பெரும்பாலும் நம்ம பார்க்குறது வந்து நோய், அந்த நோய்க்கான மூல காரணங்கள், அப்புறம் அந்த நோயிலேருந்து மீண்டு வர்ற ஒரு எவ்வளோ நேரம், எவ்வளோ நாள், இதெல்லாமே வந்து அவங்களுடைய பேஸ்லைன் ஹெல்த்துக்கு சம்மந்தப்பட்டிருக்கு. பேஸ்லைன் ஹெல்த்து நல்லா இருக்குது அப்படின்னும் போது ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது சீக்கிரமாக மீண்டு வர்றதுக்கு உதவியாக இருக்குது. அண்ட் அடிக்கடி வந்து இந்த நோய் விடுறதுக்கோ இல்லைன்னா இந்த ஆர்கன்ஸு கெடுறதுக்கோ இதுக்கு எல்லாத்துக்கும் கூட இந்த பேஸ்லைன் ஹெல்த்து, லைஃப் ஸ்டைலு இது எல்லாத்துக்குமே சம்மந்தப்படுத்தி இருக்குது. இதுக்கு ஒரு மூல காரணம் வந்து கட் மைக்ரோபயோம், அதாவது நம்ம குடலுக்குள்ளே இருக்கிற நுண்ணுயிர்கள். இது கிட்டத்தட்ட நாற்பது ட்ரில்லியன்லேருந்து நூறு ட்ரில்லியன் வரைக்கும் இந்த நுண்ணுயிர்கள் இருக்குது. இதோட வெயிட் தோராயமாக ஒரு ரெண்டு கிலோ அளவுக்கு நம்ம உடம்புல சுமக்கிறோம். இந்த நுண்ணுயிர்கள் வந்து நல்லதும் இருக்குது, தீயதும் இருக்குது. ஸோ நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாக இருந்து தீயது தீயதை வந்து செக் செக்கில் வைக்கும். அப்புறம் டைவர்சிட்டி, அதாவது பல வெரைட்டிஸ் இருக்கணும் இந்த பாக்டீரியாலையும். தோரா தோராயமாக ஒரு அஞ்சாயிரம் ஸ்பீஷீஸு இருக்குது. இந்த டைவர்சிட்டி இல்லைன்னாலும், நல்ல பாக்டீரியா குறைஞ்சாலும் தீய பாக்டீரியா அதிகமானாலும் நம்ம வந்து ஒரு நோயுற்ற நிலைமைக்கு தள்ளப்படுறோம். இந்த நோயுற்ற நிலைமைக்கு தள்ளப்படுறது வந்து இனிஷியலாக நம்மளுக்கு சிம்டம்ஸ் இல்லாமல் இருக்கலாம், இல்லைன்னா சிம்டம்ஸ் ரொம்ப மைல்டாக இருக்கலாம். இந்த வயிற்றெரிச்சலோ இல்லைன்னா குடல் சம்மந்தப்பட்ட இர்ரெகுலரிட்டிஸோ இருக்கலாம், இல்லைன்னா மெதுவாக வந்து டயபெட்டிஸ் செட்டின் ஆகலாம், இல்லைன்னா பிபி வரலாம். இந்த எல்லாத்துக்குமே வந்து ஒன்றோடு ஒன்று சம்மந்தம் இருக்குது. இந்த மைக்ரோபயோம்க்கும் மூளைக்கும் சம்மந்தம் இருக்குது. உடம்புல மூ மூளையோட தேய்மான டிசீசஸ்க்கான சம்பந்தமும் இருக்குது. அதனால் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் இந்த நம்ம என்ன உட்கொள்கிறோம், அதாவது ஆல்கஹால், டுபாக்கோ, பெஸ்டிசைட்ஸு, ஆன்டி தேவையில்லாத ஆன்டிபயோட்டிக்ஸு, ஜங்க் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்டில் இருக்கிற ப்ரிசர்வேட்டிவ்ஸு, இது எல்லாத்தையும் நம்ம வந்து வயிற்றுக்கு கொடுக்கும்போது நம்ம வந்து ஒரு ஹோஸ்டைல் என்வாயன்மெண்ட்டை கொடுக்குறோம். அதாவது ஒரு ஃபேவரபிளான என்வாயன்மெண்ட்டை கொடுக்கல. அப்போ என்ன ஆகுது, நல்ல பாக்டீரியா போயிட்டு தீய பாக்டீரியா வந்து தீய பாக்டீரியா வந்து அதுக்கான வேலையை நம்மளுக்கு காமிச்சிடுது. நம்மளுடைய உடம்பை வந்து ஒரு நோய் நோய்க்கான லெவலுக்கு தள்ளுது. அதனால் வந்து நம்ம என்ன உள்ளே போடுறோம், எப்படி தூங்குறோம், எந்த அளவுக்கு தூங்குறோம், எந்த அளவுக்கு எக்ஸசைஸ் கொடுக்குறோம், இது எல்லாத்துக்குமே வந்து சம்மந்தம் உண்டு, நம்ம ஹெல்த்துக்கு சம்மந்தம் உண்டு. இப்போ நான் செய்கிறது, இப்போ நான் உட்கொள்கிறது, இதோட தாக்கம் வந்து மெதுவாக இருந்து ஒரு இருபது வருஷம் கழித்து தெரியும். So the time to invest in health is now. இதை கூறி நான் விடைபெற விரும்புகிறேன்.